விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய கொண்டு போறதுக்காக விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க அதன் மூலமாக மனித வாழ்க்கை மிகவும் எளிமையாயிட்டு இருக்கணும் முதன்மையான விஷயம் ஆனால் இங்கே சில குறைகார பாவிகள் மனிதர்களை கொல்வதற்காக அந்த விஞ்ஞான வளர்ச்சியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது அதுவும் காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலீங்க எப்படி அந்த மனிதாபிமானத்தோட அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான் அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா புறங்கள் மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க இவனுங்க எல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல ஒரு ஆஃப் அப்படியே நின்னுட்டாங்க அதனால்தான் அந்த புத்தி இருக்குது இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது எல்லாரும் நினைக்கலாம் சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு நிற்கும் ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் சேர்ந்துடும் அமெரிக்கால ஒரு ஒரு பெண் இன்னொரு ஆண் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும் போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வர்கள் உறக்க குரல் கொடுத்திருக்கிறார்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை எனக்கு மிகவும் அதை பார்க்கும் பொழுது அப்படி நம்மளுக்குள்ளே ஒரு உணர்ச்சி கொந்தளிக்கிறது இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை இங்கிருக்கும் தலைவர்களுக்கும் அங்கிருக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா சினிமால நடிக்கிறோம் நானு தம்பி பிரகாஷ் ராஜ் நடிக்கிறோம் வெற்றிமாறன் அவரு அமீர் எல்லாரும் நடிக்கிறோம் எல்லாம் வந்து அது ஒரு வியாபாரம் எங்க வீட்டு கொஞ்சம் திறமை இருக்குது அந்த திறமையை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம் எங்க குடும்பத்தை காப்பாத்துறோம் ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி எங்களுடைய பிரபல்யம் எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாகிறது ஒரு மயிருக்கு பிரயோஜனம் ஏன்னா இங்க தலைவர்கள் போராடுறாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து சிறைச்சாலை சர்வசாதாரணம் ஆயிடுச்சு தம்பி திருமுருவன் காந்திக்கு எல்லாம் அது ஒரு சாதாரண விஷயம் இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடிதடி சிறைச்சாலை அப்படிங்கறதெல்லாம் தம்பி என் மரியாதைக்கு மதிப்பு குருமி எழுச்சி அது வந்து ஒரு அவங்க ரியல் ஹீரோ அவங்க உண்மையான ஹீரோ இந்த மேடையில் உட்கார்ந்து தான் ரியல் ஹீரோஸ் நாங்கள் நிழல் ஹீரோஸ் அதை புரிஞ்சுக்கணும் ஆகவே இந்த மாதிரி உலகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அனைத்து மக்களும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் இதில் மதம் கிடையாது ஜாதி கிடையாது கடவுள் கிடையாது நாடு கிடையாது எதுவும் கிடையாது மனித நேயம் ஒன்றுதான் இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இது இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் நினைச்சிடாதீங்க இது மனித நேயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம்